இந்த ஆட்டமா தேரோட்டமா டாஸ்க்குக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் போஸ்ட் போடணும் அப்படின்னு நான் நினச்சேன். முத்துக்குமரனுக்கு வந்து நம்ம விஜய் சேதுபதி சாரோட ரோல் கொடுத்துருந்தாங்க. அவர் ஃபஸ்ட் டைமாக ஹோஸ்ட்டாக வந்திருக்காரு. அவரோட ரோல் கொடுத்துருப்பாங்கன்னா அப்போ வந்து பிக் பாஸ் டீமில் எவ்வளோ தூரம் முத்துக்குமரனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ அவரோட அவரோட இதை வந்து ஃபஸ்ட்டு டூ டேஸ் காட்டாமல் third day saving the best for the லாஸ்ட்டுங்கிற மாதிரி லாஸ்ட்டாக உள்ள இதில் வந்து பெஸ்ட்டாக காமிக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து இன்றைக்கி எந்த பர்ஃபார்மன்ஸும் வரல. முத்துக்குமரன் மட்டும் இல்லை, ஜாக்லின் அண்ட் தர்ஷா குப்தாவோடதும் வரல. அநேகமாக முத்துக்கும் ஜா தர்ஷா குப்தாவுக்கு வந்து அந்த டுவெட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஏன்னா டூ டு டூ அந்த சாங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் முத்து இந்த இடத்துல அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா மிமிக்ரிங்கிறது இயற்கையிலே நமக்கு வரணும், வந்தால் தான் நம்மளால் அதை பண்ண முடியும். சும்மா போயிட்டு திடீர்னு மிமிக்ரி பண்ணுனா யாராலையும் பண்ண முடியாது. அதில் மிமிக்ரி வராத ஒரு ஆள் விஜய் சேதுபதி சாரோட வாய்ஸை ட்ரை பண்ணி வாய்ஸ் கொண்டு வர முடியாதுங்க. ஆப்வியஸ்லி அது ஆல்ரெடி தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். விஜய் விஷாலுக்கு தெரியும், அவர்கிட்ட கொடுத்துருந்தா அவர் பண்ணியிருப்பார். அது வராதவர் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி ஒரு செகண்டு கூட தன்னோட அந்த விஜய் சேதுபதி சார் ரோல்லேருந்து விக்கு பிசறாமல் full and full Vijay Sethupathi சாராகவே வாழ்ந்திருக்காரு. விஜய் சேதுபதி சாரே சாட்டர்டே எபிசோடில் வந்து பயங்கரமாக புகழ போகிறாரு. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்கிறேன். அவர் வந்த உடனே வந்து முத்துவை அப்ரிஷியேட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாரு. நீங்கள் என்ன மாதிரி சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மூச்சு விடாமல் டயலாக் பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு இடத்துலையும் ஆடியன்ஸ் ஹாப்பி எனர்ஜி, அண்ணன் ஹாப்பி எனர்ஜி அப்படின்னு சொல்லி அந்த ஹாப்பி எனர்ஜி டயலாக் யூஸ் பண்ணுறது எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுனிதா வந்து டான்ஸர். ஆனால் அவங்களுக்கு அந்த தமிழ் லாங்குவேஜ் தெரியாதனால அந்த பாட்டுக்கு கொஞ்சம் இமோஷன்ஸ் இன்னும் பெட்டராக அவங்களால காட்ட முடியல. விஷாலோட டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பவித்ராவோட டான்ஸும், விஷால் அண்ட் பவித்ரா ரெண்டு பேரோட டான்ஸுமே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப சூப்பராக ரெண்டு பேரும் பண்ணியிருந்தாங்க. அருணுக்கு பெரிய அளவில் டான்ஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு இமோஷன்ஸ் வச்சு ஓரளவுக்கு அழகாக கொண்டு வந்திருந்தார். அவர் அவரை நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். இந்த இடத்துல நான் விஷாலை பாராட்டுவேன். எல்லாருக்கும் என்கரேஜ் பண்ணி ஃபுல்லாகவே ஆடி காமிச்சார். சௌந்தர்யாவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. அவங்க யூஸ்வலாக மார்னிங் சாங்க்கே இதை விட பெட்டராக ஆடுவாங்க. மேபி இந்த சாங் பெருசாக இது கேட்டுட்டு இல்லையா என்ன அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்டெப்ஸ் தெரியல. பட் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. நான் யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தேன். ஆ தீபக் அண்ணா அவரும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினிகாந்தாவே ட்ரை பண்ணார். பட் அவர் ஒரு சில இடத்துலலாம் மிஸ் பண்ணார். முத்துக்குமரன் மிஸ்ஸே பண்ணலை. நான் வேறு யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் thanks for வாட்சிங்.